வணக்கம் மக்களே, நம்ம சேனலில் இன்னைக்கு ஈரல் மாங்காய் வறுவல் செய்ய போகிறோம். எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். ஈரல் மாங்காய் நல்லா தண்ணி ஊற்றி நல்லா கழுவி எடுத்துக்கலாம். மஞ்சள் பொடி போட்டுக்கலாம், கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். தண்ணி ஊற்றி நல்லா வேக வச்சுக்கலாம். சின்ன வெங்காயத்தை வெட்டிக்கிடுவோம். ஈரல் மாங்காவை நல்லா வெட்டி எடுத்துருவோம். எண்ணெய் நல்லா சூடாகிடுச்சு. பட்டை கிராம்பு போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டுக்கலாம். வெங்காயம் பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வசங்கிடுச்சு. இப்போ இஞ்சி பூண்டு போட்டுக்கலாம். அது கூட கொஞ்சம் புதினா போட்டு நல்லா கிண்டி விட்டுருவோம். இஞ்சி பூண்டு நல்ல பச்சை வாசனை போயிடுச்சு. கறி மசாலா, மல்லிப்பொடி, ஜீரகப்பொடி, வத்தல் பொடி, பெப்பர் பொடி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கிண்டி விட்டுருவோம். மசாலா நல்லா வசங்கிடுச்சு. இப்போ ஈரல் மாங்காய் சேர்த்துடலாம். உப்பு போட்டுக்கலாம். மிளகுத்தூள் ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கலாம்.
ஈரல் மாங்காய் ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. மல்லி தலையை தூவி விட்டு ஒரு பரட்டு பரட்டி விட்டுருவோம். ஈரல் மாங்காய் ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம சாப்பிட்டு பார்த்துருவோம். நல்ல டேஸ்ட்டாக இருக்குது.